Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வர போகின்றது. நீ இத்தனை நாட்களாக மிகவும் வருந்திக் கொண்டே இருந்தாய். எப்பொழுது என் துணையிடமிருந்து அழைப்பு வரும், நல்ல செய்தி வரும் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாய். அதற்கான ஒரு முடிவை நான் எடுத்து விட்டேன் தங்கமே. திடீர் திருப்பமாக உன் உயிரான நேசிக்கும் நபரிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வர போகின்றது. நீ இப்பொழுதெல்லாம் அவரை நினைத்து மிகவும் அழுது கொண்டே இருக்கின்றாய். உன்னை பிரிந்து அவராலும் இருக்க முடியவில்லை, அவரை பிரிந்து உன்னாலும் இருக்க முடியவில்லை. இருந்தும் உங்களுக்குள் ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தற்காலிகமாக பிரிந்து இருக்கிறீர்கள் தங்கமே. நீ சரியாக உண்பதும் இல்லை, சரியாக உறங்குவதும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ உன் துணையை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி உனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டதினால் தற்பொழுது பிரிந்து தவித்து வருகின்றாய். கவலை கொள்ளாதே, உன்னுடைய கஷ்டகாலம் அனைத்தும் முடிந்து விட்டது. பொறுமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு பிடித்த உறவுடன் நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உன்னால் வாழ முடியும். வாழ்க்கையிலும் சரி, வார்த்தையிலும் சரி, பொறுமை மிக மிக அவசியம் செல்லமே. பொறுமையாக இருந்து பார், அனைத்தையும் நீ வென்றுவிடலாம். இப்பொழுது நீ பிரிந்து இருப்பதை நினைத்து வருத்தப்படாதே. திடீர் திருப்பமாக எதிர்பாராத விதமாக உன் மனம் விரும்பிய உன் உயிரான உறவிடமிருந்து அழைப்பு வரும். அப்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசு. நீ மனம் விட்டு பேசினாலே போதும், வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கை மிகவும் சுமூகமாக இருக்கும். உன்னவரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வரும். அதை நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்பொழுது நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய் செல்லமே. ஓம் முருகா.